புறநானூறு 58. புலியும் கயலும். பாடியவர்: காவிரிப்பூம் பட்டினத்துக் காரிக்கண்ணனார். பாடப்பட்டோர்: சோழன் குராப்பள்ளித் துஞ்சிய பெருந் திருமா வளவனும் பாண்டியன் வெள்ளியம் பலத்துத் துஞ்சிய பெருவழுதியும். குறிப்பு: இருவேந்தரும் ஒருங்கிருந்தபோது பாடியது. திணை: பாடாண். துறை: உடனிலை. நீயே தண்புணர் காவிரிக் கிழவனை இவளே முழுமுதல் தொலைந்த கோழி ஆலத்துக் கொழுநிழல் நெடுஞ்சினை வீழ்பொருத் தாங்கு தொல்லோர் மாய்ந்தெனத் துளங்கல் செல்லாது. நல்லிசை முதுகுடி நடுக்குஅறத் தழீஇ இளையது ஆயினும் கிளைஅறா எரியும் அருநரை உறுமின் பெருநரை பொறாஅச் செருமாண் பஞ்சவர் ஏறே நீயே அறந்துஞ்சு உறந்தைப் பொருநனை இவனே நெல்லும் நீரும் எல்லார்க்கும் எளியவென வரைய சாந்தமும் திரைய முத்தமும் இமிழ்குரல் முரசம் மூன்றுடன் ஆளும் தமிழ்க்கெழு கூடல் தன்கோல் வேந்தே. பால்நிற உருவின் பனைக்கொடி யோனும் நீல்நிற உருவின் நேமியோனும் என்று இரு பெருந் தெய்வமும் உடன் நின் றாங்கு உருகெழு தோற்றமொடு உட்குவர விளங்கி இந்நீர் ஆகலின் இனியவும் உளவோ இன்னும் கேண்மின் நும் இசைவார் விழியவே. ஒருவீர் ஒருவீர்க்கு ஆற்றுதிர் இருவீரும் உடனிலை திரீஇர் ஆயின் இமிழ்திரை பெளவம் உடுத்து பயங்கெழு மாநிலம் கையகப் படுவது பொய்யா காதே. அதனால் நல்ல போலவும் நயவ போலவும் தொல்லோர் சென்ற நெறியர் போலவும் காதல் நெஞ்சின்னும் புணர்ச்சி வென்று வென்று அடுகளத்து உயர்க நும் வேலே கொடுவரிக் கோள்மா குயின்ற சேண்விலங்கு தொடுபொறி நெடுநீர்க் கெண்டையொடு பொறித்த குடுமிய ஆக பிறர் குன்றுகெழு நாடே. இவன் பஞ்சவர் எனப்படும் பாண்டிய அரசர்களில் ஏறு போன்றவன். அடி இற்றுப்போன ஆலமரத்தை அதன் விழுதுகள் தாங்குவது போல முன்னோர் மாய்ந்த பின் பாண்டிய நாட்டுக் குடிமக்களின் அச்சம் போக்கி அறநெறி பிறழாமல் ஆட்சி நடத்துபவன். உருவில் சிறியதாயினும் நல்ல பாம்பைக் கண்டு மக்கள் ஒதுங்குவது போலப் பகைவர் ஒதுங்கும்படியும் இடியைக் கேட்டு நடுங்குவது போலப் பகைவர் நடுங்கும்படியும் நாடாள்பவன். நீ உறையூரைக் கைப்பற்றி நாடாள்பவன். இவன் நெல்லும் நீரும் எல்லாருக்கும் பொது என்று என்று எண்ணிக் கொண்டு பொதியமலைச் சந்தனம், கடல்முத்து, மும்முரசு ஆகிய மூன்றையும் தனதாக்கிக் கொண்டு ஆளும் கூடல் நகர அரசன்.
நீங்கள் இருவரும் இரு பெருந்தெய்வங்களாகிய பலராமனும் திருமாலும் போல ஒன்றிப் பகைவர்கள் அஞ்சுமாறு தோன்றுகிறீர்கள். இப்படியே நீங்கள் இருந்தால் இதைக் காட்டிலும் இனிமையான நிகழ்வு வேறு என்ன இருக்கிறது? இன்னும் கேளுங்கள். உங்களின் புகழ் நிலைக்கட்டும். ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். இருவரும் சேர்ந்தே இருந்தால் உலகமே உங்கள் கைக்குள் வரும். உம் பகைவர்கள் இடையிலே புகுந்து நல்லது போலவும் நலம் பயப்பது போலவும் முன்னோர் பின்பற்றிய நெறி போலவும் ஏதாவது சொன்னால் ஏற்றுக்கொள்ளாமல் இன்று போலவே என்றும் சேர்ந்தே இருங்கள். உங்களுடைய நாட்டுக் குன்றுகளில் புலி கோன்மா மீன் கெண்டை இரண்டையும் சேர்த்துப் பொரித்துக் கொள்ளுங்கள். பாண்டியனும் சோழனும் பலராமன் திருமாலின் இணைவைப் போல் ஒன்றியிருக்க வேண்டும். ஆலமரம் விழுதுகள் தாங்குவது போல் முன்னோர்களின் மாய்வுக்குப் பின்னும் அறநெறி வழியில் நாடாளும் அரசர் நீரர். ஒன்றினை நிலைநிறுத்தி உலகை அடக்க வேண்டும். பகைவரின் பழிதீர்க்கும் முயற்சிகளை கவனித்து நெருக்கமாக இணைந்து செயல்படுங்கள். உங்களின் இணை நிலை உலகையே கைக்குள் தரும். தெய்வங்கள் தரும் அன்பும் அருளும் உங்கள் தேசத்திற்கு நலன் பயக்கும்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.